வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் பொருளாதார நிலைமைகள் பாதிக்கப்படக்கூடிய நிலையில் எச்சரிக்கும் சர்வதேச நாணய நிதியம். அரிசி பற்றாக்குறையை செயற்கையாக உருவாக்கியுள்ள ஆலை உரிமையாளர்கள், அமைச்சர் சுட்டிக்காட்டு. முதியோர் உதவித்தொகை பெறுபவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க அரசு முடிவு. மியன்மாரில் நடந்த பேரனர்த்தம், செல்வந்த நாடுகளிடம் சஜித் விடுத்த கோரிக்கை. இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள தபால் வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள். இதுவரை 180 தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு. தேர்தல் சட்டங்களுக்கு முரணாக செயல்பட்டால் கடும் நடவடிக்கை. மோடி தமிழர் தரப்பு சந்திப்பு, இன்னமும் முடிவு இல்லை என்கிறார் சுமந்திரன். இளைஞர்களிடையே அதிகரித்து வரும் HIV தொற்று, 47 பேர் மரணம். முச்சக்கர வண்டி சாரதியின் தூக்க கலக்கத்தால் நேர்ந்த கதி, பெண் சாவு.
இலங்கையில் பொருளாதார மீளெழுச்சி வேகமடைந்து வருகின்ற போதும் பொருளாதார நிலைமைகள் பாதிக்கப்படக்கூடியதாகவே காணப்படுவதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் வாராந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அதன் ஊடக பேச்சாளர் ஜூலி கோசாக் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று குழுவானது மூன்றாவது மதிப்பாய்வை அங்கீகரித்த உடனேயே இலங்கையின் பொருளாதார கொள்கைகள் மற்றும் சீர்திருத்தங்களை ஆதரிப்பதற்காக நான்காவது தவணைக்கான 334 மில்லியன் டாலர்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் இலங்கைக்கான மொத்த நிதி உதவியை 1.34 பில்லியன் டாலர்களாக காணப்படுகிறது. அதே நேரம் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் சீர்திருத்தங்கள் பலனளித்து வருவதோடு பொருளாதார மீள் எழுச்சியானது வேகமடைந்து வருகிறது. அத்துடன் இலங்கையில் பணவீக்கம் குறைவாகவே உள்ளது. வருமானத்திற்கான சூழல் மேம்பட்டு வருகிறது. வெளிநாட்டு கையிருப்பும் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சியானது 2024 5% எட்டியது. மேலும் 2 வருட பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் 5% எட்டியமையும் முக்கிய விடயமாகும். இவ்வாறான நேர்மறையான நிலைமைகள் காணப்பட்டாலும் நாட்டின் பொருளாதாரம் இன்னும் பாதிக்கப்படக்கூடியதாகவே உள்ளது. எனவே பாரிய பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் கடன் நிலைத்தன்மை நீடித்து நிலைத்திருப்பதை உறுதி செய்ய சீர்திருத்த செயல்பாடுகளை உறுதி செய்வது மிகவும் முக்கியமானதாகும் என்றார்.
இரண்டாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு சக்சஸ் வியார் வழங்கும் விசேட விலை கழிவுகள். பெண்களின் ஆடைகளுக்கு மாபெரும் தள்ளுபடி. ஸ்மார்ட் டிவி வெல்லும் வாய்ப்பு. அரிய சந்தர்ப்பம். இன்றே வாருங்கள்.
சந்தையில் அரிசி பற்றாக்குறையை செயற்கையாக உருவாக்கி அரிசி விலையை சிலர் அதிகரிப்பதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க குற்றம் சாட்டியுள்ளார்.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு ஆலை உரிமையாளர்கள் அரிசியின் விலையை அதிகரித்து நுகர்வோருக்கு விற்பனை செய்வதாக அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள காலநிலை மாற்றம் காரணமாக நெல் அறுவடை எதிர்பார்த்த அளவை விட குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வருடம் பருவத்தில் 2.9 மில்லியன் மெட்ரிக் டன் நெல் அறுவடை எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் 2.6 மில்லியன் மெட்ரிக் டன்னாக குறைவடைந்துள்ளதாக விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்தகைய சூழலில் நாட்டில் கீரி சம்பா மற்றும் சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் பண்டிகை காலத்தில் நுகர்வோருக்கு தட்டுப்பாடு இல்லாமல் அரிசியை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நுகர்வோர் விவகார அதிகார சபை நாடளாவிய ரீதியில் சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றன. அதன்படி அரிசி கையிருப்புகளை பதுக்கி வைத்திருக்கும் மற்றும் கட்டுப்பாட்டு விலையை விட அதிகமான விலையில் அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை கண்டறிய இந்த சோதனை மேற்கொள்ளப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
முதியோர் உதவித்தொகை பெறுபவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் பிரதியமைச்சர் வசந்த பியதிச தெரிவித்தார்.
இதன் அடிப்படையில் உதவித்தொகை பெறுபவர்களின் எண்ணிக்கையினை 1 மில்லியனாக அதிகரிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இந்த விடயம் குறித்த கலந்துரையாடல் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அண்மையில் 2016 முதல் 2019 வரையான காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கான கொடுப்பனவுகளை வெகு விரைவில் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வேண்டுகோள் விடுத்திருந்தார். மேலும் குறித்த கொடுப்பனவு பெற வேண்டியவர்களில் 2000 பேர் அளவில் இறந்துவிட்டதாக அவர் அரசாங்கத்திற்கு சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மியன்மாரில் ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கத்தில் ஏராளமான உயிர்கள் பலியாகியுள்ளன. ஏராளமான சொத்துக்களும் அழிந்துள்ளன. இந்த அவல நிலையை எதிர்கொண்ட மக்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு அவர் மேலும் கூறுகையில், இந்த அனர்த்தத்தில் காணாமல் போன மக்கள் மற்றும் விலங்குகளின் உயிர்களை பாதுகாக்க உரிய தரப்புகளுக்கு இயலுமை கிட்டப்படும் என பிரார்த்திக்கிறேன். இம்மக்களுக்கு இயன்ற அதிகபட்ச உதவிகளையும் நிவாரணங்களையும் அவசர மனிதாபிமான மீட்பு நடவடிக்கைகளையும் பெற்றுக் கொடுக்குமாறு உலகின் செல்வந்த நாடுகளிடம் கௌரவத்துடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அரசு அச்சக அலுவலகம் தெரிவித்துள்ளது.
அதன்படி ஏப்ரல் 5ஆம் தேதிக்குள் வாக்குச்சீட்டுகளை தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அச்சக பணிப்பாளர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்தார். மேலும் உள்ளூராட்சி தேர்தல்கள் தொடர்பான அதிகாரப்பூர்வ தேர்தல் அறிவிப்புகள் மற்றும் வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவது தொடர்பாக அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் அச்சகத்திற்கு இப்போது தகவல்கள் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது.
இதுவரை 180 தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த முறைப்பாடுகள் கடந்த 20ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை பெறப்பட்டதாக தேர்தல் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அதன்படி வன்முறை செயல்கள் தொடர்பாக ஒரு முறைப்பாடும், தேர்தல் விதிமீறல்கள் தொடர்பாக 179 முறைப்பாடுகளும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கிடைத்துள்ளன. பெறப்பட்ட 180 முறைப்பாடுகளில் இதுவரை 133 முறைப்பாடுகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் 47 முறைப்பாடுகளை தீர்க்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளின் போது அரசு சொத்துக்கள் முறைகேடாக பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்குமாறு சகல தரப்பினரிடமும் கேட்டுக்கொள்கின்றோம் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராச்சி தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த தேர்தல்களைப் போன்று இம்முறை தேர்தலிலும் அரசு சொத்துக்கள் முறைகேடாக பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்குமாறு இதன்போது கேட்டுக்கொள்கிறோம். தேர்தல் ஆணைக்குழுவினால் இது குறித்து சுற்று நிரூபமும் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய அரசு அதிகாரிகள் தமது சேவை நேரத்தில் வேட்பாளர்கள் தொடர்பான பிரச்சாரங்களை முன்னெடுப்பது சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. அதேபோன்று ஏதேனும் அரச நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படும் போது அவை எந்த வகையிலும் எந்தவொரு வேட்பாளருக்குமான பிரச்சாரமாக அமைந்துவிடக் கூடாது. மேலும் அரச வாகனங்களை பயன்படுத்துவதிலும் வரையறைகள் காணப்படுகின்றன. அரச தேவைகளுக்கு மாத்திரமே அவை பயன்படுத்தப்பட வேண்டும். மாறாக தேர்தல் பிரச்சாரங்களுக்காக பயன்படுத்தப்பட்டால் அதனுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அது மாத்திரமின்றி குறித்த வாகனத்துக்கு உரித்துடையவர்களே அதற்கான பொறுப்பினையும் ஏற்க வேண்டும். தேர்தலுக்கான அலுவலகங்களை அமைப்பதற்கு கட்சிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ள போதிலும் மத வழிபாட்டு தலங்களிலோ அல்லது அரச கட்டடங்களிலோ அவற்றை அமைப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறு இருப்பினும் தேர்தலுக்கு 48 மணித்தியாலங்களுக்கு முன்னர் இந்த அலுவலகங்கள் நீக்கப்பட வேண்டும். தேர்தல் சட்ட திட்டங்கள் தொடர்பில் வேட்பாளர்களும் அரசியல் கட்சிகளும் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என்றார்.
அடுத்த வாரம் இலங்கை வரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசுவதற்கு வாய்ப்பு அளிக்கும்படி தமிழரசு கட்சியினர் உட்பட தமிழர் தரப்பு பிரதிநிதிகள் கோரியிருக்கின்றோம். ஆனால் இன்னமும் சந்திப்புக்கு இணக்கம் தெரிவிக்கப்படவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார்.
சந்திப்பு நடக்குமா என்பதும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அந்த சூழ்நிலையில் தமிழர் தரப்பில் யார் சந்திப்பார்கள் என்ற கேள்விக்கு பதிலளிக்க முடியாது என தெரிவித்தார். இந்திய பிரதமரை அவர் உட்பட தமிழர் தரப்பு பிரதிநிதிகள் சந்தித்து பேசுவர் என்று வெளியான செய்தி தொடர்பில் அவரிடம் கேட்டபோதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சந்திப்புக்கான வாய்ப்பு கிடைக்குமா என்பது இதுவரை தெரியவில்லை. இந்திய அதிகாரிகள் இன்னும் தெளிவான பதில் எதனையும் எங்களுக்கு தரவில்லை. சந்திப்புக்கான வாய்ப்பு கிடைக்காத சூழ்நிலையில் அது பற்றி பேசுவது அர்த்தமற்றது என்றார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த வாரம் இலங்கைக்கு வருகை தரும் போது இந்தியாவும் இலங்கையும் முதல் முறையாக பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட உள்ளன என செய்திகள் வெளியாகியுள்ளன.
கொழும்பு மீது சீனா தனது இராணுவ செல்வாக்கை அதிகரிக்க இடைவிடாத முயற்சிகளை எடுத்து வருவதாக கூறப்படுகையில் அதற்கு மத்தியில் கொழும்பு புதுடில்லி பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தம் பற்றிய செய்தி வெளியாகி இருக்கிறது. ஏப்ரல் 5ஆம் தேதி கொழும்பில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இலங்கையின் கடனை மறுசீரமைப்பது உள்ளிட்ட பல இருதரப்பு ஒப்பந்தங்களை இரு தரப்பினரும் உறுதிப்படுத்த வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. அதில் முக்கியமான ஒன்றே இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தம் என்று கூறப்படுகிறது. இதனை புதுடில்லியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டிலுள்ள இளைஞர்களிடையே HIV தொற்று அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
கடந்த ஆண்டு 15 முதல் 24 வயதுக்குட்பட்டவர்களில் 115 HIV தொற்று நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டதாக சுகாதார அமைச்சின் தேசிய பாலியல் மற்றும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு நாட்டில் அடையாளம் காணப்பட்ட மொத்த HIV தொற்று நோயாளர்களின் எண்ணிக்கை 824 ஆகும். இவர்களில் 718 பேர் ஆண்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வருடத்தில் 47 பேர் எய்ட்ஸ் தொற்றுக்குள்ளான நிலையில் உயிரிழந்தனர். இலங்கையில் HIV பரவல் அதிகரித்து வருவதனால் உடனடியாக பரிசோதனை செய்து கொள்ளுமாறு தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
நாட்டில் ஆண்டுதோறும் நிகழும் மொத்த இறப்புகளில் 83% வீதமானவை தொற்று நோய்களால் ஏற்படுவதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
சுகாதார தரவுகளின்படி 60 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 35 வீதமானோர் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அவர்களில் உயர் இரத்த அழுத்தம் இருப்பதை அறியாமல் ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட 60,000 பேர் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களில் 400 பேர் ஆண்டுதோறும் இறக்கின்றனர் அல்லது அங்கவீனமடைகிறார்கள். மேலும் நாட்டின் வயது வந்தோரில் 20 வீதமானோர் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 41 வீதமானோர் சிகிச்சை பெறுவதில்லை எனவும் அமைச்சர் கூறியுள்ளார்.
எருமை மாடுகளுடன் மோதி விபத்தில் சிக்கிய நபர் ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்தார்.
மூன்று முறிப்பு நட்டாங்கண்டல் பகுதியைச் சேர்ந்த ராமலிங்கம் தங்கேஸ்வரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த 27ஆம் தேதி உறவினரின் பிறந்தநாள் நிகழ்வுக்கு சென்றுவிட்டு மோட்டார் சைக்கிளில் வீடு நோக்கி வந்து கொண்டிருந்தார். இதன்போது அருகம்குளம் பகுதியில் கூட்டமாக சென்ற எருமை மாடுகளுடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. பின்னர் அவரை நட்டாங்கண்டல் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அங்கிருந்து மல்லாவி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று பின்னர் அங்கிருந்து கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் அவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சேர்க்கப்பட்டார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் இரவு உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார்.
சாரதியின் தூக்க கலக்கம் காரணமாக முச்சக்கர வண்டி ஒன்று வீதியிலிருந்து விலகி கொங்கிரீட் தூணில் மோதி விபத்துக்குள்ளானதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார்.
குறித்த விபத்து சம்பவம் கஹடகஸ்திகிலிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கட்டுகலியாவ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உவில்தனிய பகுதியைச் சேர்ந்த 43 வயதான பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி ஒரு பெண் மற்றும் பின்புற இருக்கையில் பயணித்த 2 ஆண்கள் அனுராதபுரம் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் அந்த பெண் உயிரிழந்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.